இப்பவும் சொல்றேன், எந்த பிராமண எதிர்ப்பை காட்டி திராவிட இருப்பை கட்டமைத்தீர்களோ அதே பிராமண கடப்பாறையை கொண்டு அந்த பாலடந்த குட்டியச்சவரை நான் தகர்க்கல. நான் பிரபாகர மகனடா, நீ எழுதிவிட. இந்த பிஜேபி பூச்சாண்டி அது வந்துரும், அது வந்துரும். டேய் பிறவி வீரங்கடா நாங்க. என்னன்னு நீ கோழை மாதிரி வரட்டும்டா. கூட்டத்துல சலசலப்புன்னு அவன் என்னன்னு வர அடுறான்னு சொல்லி நானே இறங்கி படிப்பேன்டா. நீ என்கிட்ட பேசாத. நீ என் மொழி, என் இனம், என் நிலம், என் வளம், என் மக்களுக்கு எதிராக எவன் வந்தாலும் எதிர்கொள்கிற வீரம் என் குருதியில் இருக்கிற. அவன் வந்துருவான், அவன் வந்துருவான். அதுக்கு எதுக்கு புடுங்கிறது காடா நீ வந்த ஒரு வீர மகன். போய போய, நான் இருக்கேன் பாத்துக்கிறேன். போய போய, அண்ணன் இருக்கேன் போட. நான் சொல்றேன் என் பிள்ளைகள்கிட்ட, நடந்து போடா, விழுகிற நிழல் நான் இருப்பேன்டா. உன் அப்ப இருப்பேன், உன் அண்ணன் இருப்பேன்டா, போடா, உன் மாமன் இருப்பேன்டா. அப்படி சொல்ற. போயிடாதப்பா, போய் பூச்சாண்டி வந்துருவாப்பா, அவன் வந்துருவாப்பா. அப்ப நீ புடுங்கிறதுக்கு அங்க உட்காந்துருக்க. நான் வரவிட மாட்டேன். என்னுடைய ஆட்சி முறை சிறப்பா இருக்கும். அவன் வந்து இங்க செய்ய வேண்டிய எந்த தேவையும் இந்த நிலத்தில் இருக்காது சொல்றா நீ. அதை விட்டு அவன் வந்துருவான் வந்துருவான். இவன் எப்படி கூறாயிரான்? கிறிஸ்தவர், இஸ்லாமியர், திமுக பாதுகாப்பு, இந்து, பிஜேபி பாதுகாப்பு, இது ரெண்டு பேருக்கும் தேவைப்படுது. இப்ப திருமங்கல், அந்த திருமங்கல் திருப்பரங்குன்றத்துல அது அவனுக்கு தேவைப்படுது. ரெண்டு பேரும் அதை வச்சு விளையாடிட்டு இருக்கான். ஏன் தேர்தல் வருது, ஓட்டை குவிக்கணும். டேய், உண்மையிலே நான் சொல்றேன், நான் முதலமைச்சரா இருந்தா இந்த பிரச்சனை ஆக்கணும்னு எவனுக்கு வந்திருக்குது? ஐயோ, யார் அவனை குட்டியோட உட்காரு. என்ன பிரச்சனை? வேலைக்கத்தம்பு ஏத்திட்டு பாப்பா. ஏ விடுறா, எத்தனை பேர் போற? போ போய் ஏத்திட்டு போ. நீ என்னப்பா? நான் கந்திரி ஆக்கணுங்க, சிக்கந்தர் தர்கால வழி பண்ணணும். வழி விடுப்பா. நான் வரணுமா இல்லை வேற யாரும் அனுப்பவாப்பா? டேய் யாரா போறது? நீ கார்த்தி நீ கூட போயிட்டு வாடா. விளக்கத்தும் போது என்ன வேணுமா, நெய் வேணுமா, என்னப்பா வேணும்? போப்பா ஏத்துப்பா. பிரச்சனை வரக்கூடாது தம்பி. தம்பி, இஸ்லாமியர்கள் நாங்கள் தமிழராகல தம்பி. தமிழன் நான் தான் இஸ்லாமியன் ஆயிருக்கேன். அதை நீ புரிஞ்சுக்கணும் தம்பி. என் அண்ணன் பழனி பாபா சொல்லுகிறான், நான் இங்குதான் இருந்தேன், மார்க்கம் தான் என்னிடம் வந்தது. எங்கிருந்தோ வந்தவன் எனக்கிட்ட வந்து சட்டம் பேசிக்கிட்டு இதெல்லாம் பேசிட்டு இருக்கக்கூடாது. புரியுதா? இது ஏன் நாடு, இது வந்து எனக்கு எப்படி வழிபடுறது, இதெல்லாம் அதெல்லாம் எனக்கு நீ சொல்லிக் கொடுக்க கூடாது. உலகத்துக்கு கத்துக் கொடுத்த ஆள் நாங்க.
அது அம்பேத்கரையும் பெரியாரையும் யார் போற்றுகிறானோ அப்படின்ட்டு. யாரு போற்றா? அம்பேத்கரை கருணாநிதியா திமுக வீட்டுல, திமுக கட்சிக்காரன் வீட்டுல, இந்த தாழ்த்தப்பட்ட நம்முடைய ஆதி தமிழ் குடிகள் திமுக இருந்தா அவன் வீட்டுல வேணா அம்பேத்கர் படம் இருக்கும். ஒருத்தன் வீட்டுல அம்பேத்கர் படம் இருக்கான்னு காட்டுறா. எங்க வீட்டுல இருக்குடா காட்டுறா, என் வீட்டுல இருக்கு. அப்ப எங்க அண்ணன் சொன்னதை நாங்க எப்படி பாக்குறது? இவன் அம்பேத்கரை போற்றடா தொலைச்சு போறோங்கிறத. டேய், அதே எங்க அண்ணன் சொன்னதை கேளுங்கடா. கடைசியா என்ன சொல்றாரு என் தம்பி அவ சொல்றான் பாருங்க, நான் என்ன எப்படி வந்தேன்னு எங்க முடிக்கிறேன் பயணத்தை அதான் பார்க்கணும். நீ எங்க முடிக்கிறோம் அதான் முக்கியம். வாக்கியத்தை எப்படி தொடங்கணும், எப்படி இதுன்னு, என்ன முற்று பெறுது, எதுல முடிக்கிற அதான் முக்கியம். கிளைமாக்ஸ் அதான் முக்கியம். அங்க என்ன பண்ண நீ? எங்க அண்ணன் என்ன சொல்றாப்புல, மானமுள்ள ஒரு தமிழன் திமுகவுக்கு ஓட்டு போடுவானான்னு கேட்டாப்ல. அதை ஏன்டா போட மாட்டற? நான் இறந்தால் திமுக கொடியை போட்டு என் மவுத்திலே என்னை அடக்கம் செய்யுங்கள் என்று சொன்ன பழனி பாபா, மானமுள்ள ஏதாவது ஒரு தமிழன் எவனாவது ஒருவன் திமுகவுக்கு ஓட்டு போடுவானா என்று கேட்டார். அதை ஏன்டா போட மாட்டற? ஏன்? எங்களுக்கு அவர் மேல என்ன, எங்களுக்கு தனிப்பட்ட முறையில் உண்மையில கோட்பாட்டு எதிரி. என் மொழியை ஒழிக்கணும்னா உன்னைய ஒழிச்சிடுறேன். இல்ல நீங்க அப்படி பேசணும், ஆமையா பேசணும்யா. அதுல எங்க அண்ணன் பழனி பாபாவும் இருந்தாரு, என் தாத்தன் தேவனைய பாபானாரு. திராவிடத்தை பாடிட்டு வந்தாங்க கடைசியா. திராவிடம் தீதுன்னு முடிச்சான். வென்று வருவான் திராவிட காலை பாடினான், திராவிட நாடு பாடுனான் பாரதிதாசன் என் தாத்தன். கடைசியா என்ன பண்ணா, முத்துக்கடல் முரசறையும் முத்தமிழ் நாடு அப்படி வந்தான். நீ முன்னேறுவாய் தமிழ் மறவா ஒற்றுமையோடுன்ட்டான். எப்படி பாடுறான் பாரு, தமிழ் மறவனே ஒற்றுமையோடு அப்படின்னு பொருள் எடுத்துக்கலாம், தமிழை மறவாமல் ஒற்றுமையோடு அப்படின்னு எடுத்துக்கலாம். எப்படி பாடுறான் பாரு. மூவேந்தர் முரசறைந்தது நாடு, தாய் முளைப்பாலோடு வீரம் உண்டது செந்தமிழ் நாடுங்கிறான். எங்க வந்தான்? திராவிட நாடு பாடினான். எப்படி? என்னை மாதிரி பேரை மாதிரி 10 வருஷத்துக்கு மேல ஊரு ஊரா போய் பேசிட்டு வந்தேன் வேற. இன்னைக்கு என்ன பண்ண, அந்த 10 வருஷத்துக்கு மொத்தமா வச்சு பொழந்து தள்ளிக்கிட்டு இருக்கான். பாடுறா, என் பிள்ளையெல்லாம் இப்பதான் தேடுறாங்க. நான் இந்த படம் பார்த்து பகுத்தறிவு பாலவன் தந்த பெரியார் கடப்பாறை கூடப்பாறை எல்லாம் சொல்லிடுறேன், கோடாரி மண்வெட்டிலாம் சொல்றா இல்லையே, படிச்சுட்டு சொல்றேன்.
என் நூலகத்தில் வந்து பாரு எவ்வளவு புத்தகம் இருக்கு. தனி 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 அறையே இருக்கு அவருக்கு. ராக்குன்னு சொல்லுவோம்ல, தனியா இருக்கு அங்கிட்டு. கம்யூனிஸ்ட சிந்தனைகளுக்கு ஒரு அறை, அதுல பாதிக்கு மேல எங்க அண்ணன் ராஜேஷ் கொடுத்து விட்டது, நடிகர் ராஜேஷ். படிச்சுட்டு கட்டு கட்டா கூட கூட அப்படியே சாக்கு மூட்டையில் அனுப்பி விட்டுருவாரு. டேய் தம்பி, இதையெல்லாம் நீ படிக்கணும் அப்படின்னு. அவர் சொல்லுவாரு, இந்த புத்தகம் எனக்கு இருக்கிறதோட உனக்கு இருக்கிறது பயன்படும். ஏன்னா அவர் படிச்சு கொண்டு போக மாட்டாரு, நான் கொண்டு போவேன், அதனால கொண்டு கொடுத்தது இருக்கு. ஒரு பாரு, என் நூலகத்தை வந்து பாரு, அதுல தனித்தனியா ஒரு இதுல கண்ணாடி இதுல வச்சு வச்சு வச்சிருப்பேன். என்னடா வச்சிருக்க நீ, என்ன சொல்றதுக்கு இருக்கு? அடிப்படையே பிழை. என் தாயை ஒழிக்கணும்ட்ட உடனே நான் ஒழிச்சிருவேன். இதை யாரு கத்துப்பிச்சு கொடுத்தா? யாரு கற்பிச்சு கொடுத்தா? தாயை பழித்தவனை யார் தடுத்தாலும் விடாதே, தமிழை பழித்தவனை உன் தாயே தடுத்தாலும் விடாதே. யாரு? அவர் கூட இருந்து அவரை போற்றிய அதே என் தாத்தன் புரட்சி பாவலன் தான் சொல்றான். அப்புறம் அதுல பெரியார் என்ன, சிறியார் என்ன, வரியார் என்ன, எலியார் என்ன, பொழந்துட்டு போடா. என் இனத்தை அழிக்க என் உயிர் தலைவனை நீ பாடுறா. இந்த ஜெகத் கஸ்பார் அவர்கள் பேட்டி எடுப்பாங்க அருள் தந்தை. அப்படியே சரி, அப்புறம் மீசை இருக்காது. அப்ப உட்கார்ந்து உங்களுக்கு எப்பாவது கோபம் வருமா? என் இனத்துக்கு எதிராக ஏதாவது செஞ்சு வேலை செஞ்சு பாருங்க, அப்ப பாப்பீங்க என் கோபத்தை அப்படிம்பாப்புல. அவன் பிள்ளைதான்டா நாங்கெல்லாம். ஏ இனத்துக்கு எதிராக என்ன நீ எல்லாமே சனியங்கிற, கர்மம்ங்கிற, அதை ஒழிக்கணும்ன்ற. தமிழ் தமிழர் என்று சொல்வது இன எழுச்சிக்கு எதிரானது. உங்ககிட்ட கேட்கிறேன், எந்த இன எழுச்சிக்குடா? ஏன் ஒன்றும் பேச மாட்டேங்கிறீங்க? தமிழ் தமிழர் என்று பேசுவதெல்லாம் இன எழுச்சிக்கு எதிரானது. தமிழர் உரிமை, தமிழர் தேசம், இப்படியெல்லாம் பேசுவது இன எழுச்சிக்கு எதிரானது. எந்த இன எழுச்சி? அதெல்லாம் அப்படி கிடையாது. நீ பாரதி என் தமிழ் பெரும் பாட்டன். பாரதி என்றால் அவன் தமிழ், என் தமிழ். என் தமிழை அவன் இழிவு செய்யவில்லை, அவன் புகழ்ந்தான், அவன் உயிர்ப்பித்தான். அதான் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்கள் சொல்லுகிறார்கள், சிலுவையில் எழுத்தாணிகளால் சிலுவையில் அறையப்பட்ட கவிதையை நீதான் புத்துயிர் கொடுத்து உயிர்ப்பித்தாய்ங்கிறப்பல. புத்துயிர் கொடுத்த நீதான் வந்து பண்ண பாரதி. எல்லாரும் மாறிட்டான் அவனை புகழ்ந்து. அதான் என் தம்பி கார்த்தி கூட ஐயா அன்பழகன் கூட சொல்றத சொல்றாங்க. பேசுறது என்ன வேணாலும் பேசலாம்ல. சில கஞ்சா குடிக்கைகள் உட்கார்ந்து அந்த வலையொலியில உட்காந்துட்டு கஞ்சா குடித்தவனெல்லாம் மகாகவியா, உங்களை எல்லாம் இவ்வளவு பேச விட்டது எப்படி ஆயிடுச்சு பாடுறா. இப்ப அதே இதை நான் கேட்டா மூக்குப்பொடி போட்டவரெல்லாம் பேரறிஞரா அப்படின்னு கேட்டா எப்படி இருக்கும்?
ஏன்னா நாங்க அதை பேச மாட்டோம். ஏன்? அந்த அறிஞர் பெருமகன் மீது அளப்பெரிய மதிப்பும் பற்றும் கொண்ட பிள்ளைகள். ஏன் அவர் வந்த பிறகுதான் தமிழ்நாட்டின் அரசியல் மேடையில் தமிழ் இலக்கியமும் வரலாறும் பேசப்பட்டது. அதனால் அவர் மாலை நேர கல்லூரி போல அரசியல் மேடைகளை வைத்திருந்தார். அங்குதான் என்ன முன்னவர்கள் ஆக பெரும் அறிஞர்கள் தோன்றினார்கள். அதனால நாங்க அவ்வளவு தரக்குறைவா பேசுறது இல்லை. நீ சும்மா ஏதாவது அவன் நான் எடுத்து வைக்கிற கருத்துக்கு தான் பேசணும். இப்ப என் தம்பி கேட்டான்ல, பாகிஸ்தான்ல பேசுவார் அப்படின்னா, இன்னைக்கு பாகிஸ்தானுக்கு அவர் பாரு, இந்த RSS BJP காரன் பரவாயில்ல, எங்களை பாகிஸ்தானுக்கு தான் போக சொல்றான், இவர் ஆப்கானிஸ்தானுக்கு போக சொல்றாப்புல. அப்ப ஏய் இது அவன் நாடா அப்படின்னு, இங்க வாடா, நீ யாருடா முதல்ல, இது ஓ நாடா, ஏ இங்க வாப்பா. நாங்கள் தமிழர்கள் ஒரு மார்க்கத்துக்காக ஒரு இறை வழிபாட்டுக்காக ஏற்றுக்கோம். எங்க அண்ணன் பழனிபாபா சொல்றது, Islam not a religion, it's a revolution. Because சாதிய இழிவு, அன்டச்சபிலிட்டி, தீண்டாமை, இந்த கொடுமையை ஒழிக்க வந்த சமத்துவ மருந்து இஸ்லாம். அதனால அதை ஏற்றான். உடனே அதை ஏற்றதுனால நான் அந்நிய நாட்டுக்கு போகணும் அப்படின்னா, நீ தான் முதல்ல அங்க போகணும், உன் ஊருக்கு போகணும். இங்க உட்கார்ந்துகிட்டு சேட்டை பண்ணிட்டு கூடாது. இவங்க சொல்லுவாங்க, நாங்க தான் உங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தோம். நாயே நீ உட்கார்ந்துருக்க நாற்காலியே நாங்க போட்டது உனக்கு. டேய் நீ நாங்க போட்டது, நீ அதுல உட்கார்ந்துட்டு எங்களுக்கு இடஒதுக்கீடு இடஒதுக்கீடு. பார்ப்பனன் உன் எதிரி, அதை நாங்க பாக்குறோம். நீ முதல்ல எந்திரி, get out I say, go out, நீ போடா. இவன் ஏன் வட இந்தியனை விரட்ட முடியாது, இவன் ஏன் வட இந்தியனை வராதுன்னு சொல்ல முடியாது? ஏன்னா அவன் ஹலோ நான் இன்னைக்கு தான் வரேன், நீ போன வாரம் வந்தவன். குழந்தைக்கு குயிலை காட்டி மயிலை காட்டி பாட்டு பாடி கதை சொல்லி நிலவை காட்டி சோறு ஊட்டுவது ஒரு விதம். திருட வருவான் பிடித்து கொடுத்து விடுவேன், பூச்சாண்டி வருவான் பிடித்து கொடுத்து விடுவேன், சாப்பிடு என்று மிரட்டி ஊட்டுவது ஒரு விதம். இந்த திராவிடர்கள் நம்மை பார்ப்பனன் வந்துருவான், பார்ப்பனன் வந்துருவான், பிடிச்சு கொடுத்துருவேன், பிடிச்சு கொடுத்துருவேன். இந்த பூச்சாண்டியை 100 ஆண்டுகளா காட்டிட்டான். இவன் கருப்பணசாமிக்கே வேப்பல் அடிக்கிற ஒரு பெரிய கருப்பன் பிரபாகரன் மகன் வருவான்னு தெரியாம அவன் ரொம்ப நாளா பூச்சாண்டி கட்டிட்டான். ஏன் தமிழர்களை எங்க ஐயா அண்ணல் தங்கம் சொல்லி என் தங்கச்சி சொல்லிச்சு பாருங்க, நீ தான் சொன்னியா, யார் சொன்னா? தம்பி இல்லை, என் மகன் சொல்றாப்ல தமிழவன் அண்ணல் தங்கூர். ஏன் நீங்க தமிழர் கழகம் வைக்கல, நம்ம தாத்தா கியா பேசினாது அண்ணல் தங்க மரமே எல்லாரும் பேசும்போது அது தமிழர் கழகம் என்றிருந்தால், தமிழ் அப்படி என்றிருந்தால், தமிழர் என்றிருந்தால் பார்ப்பனன் நானும் தமிழர் என்று வந்து விடுவானே. இன்னைக்கு வரைக்கும் எங்க ஐயா வீரமணி இந்த கதையே சொல்லிட்டு இருக்காப்ல. இதையே அவன் எப்படி வருவானா, பார்ப்பனன் எப்படி வருவானா, உள்ள தமிழர் என்று இருந்தால் எப்படி வருவானா, நானும் தமிழன் என்று வருவானா. அவன் தமிழன் என்று வருவானா. அப்ப தமிழர் என்று இருந்தால் அவன் வருவான். அதுல உனக்கு என்ன பிரச்சனை? நான் வர முடியாது.
Because this is Dravidar Kazhagam. எப்படி? அதனால நாங்க பொலபொலன்னு பொளந்து தள்ளுவோம். அது தமிழர் கழகம் இருந்தா தமிழன் அவன் வந்துருவான், நீ வர முடியாது. அதனால திராவிட தமிழும் திராவிடத்துக்குள்ள அடக்கம். ஏண்டா என் தாய்மொழியை தூக்கி திராவிடத்துக்குள்ள அடக்குவ நீ? நீ எதுக்கும் பயப்படாத. எதிரியை இகழ்வதை விட நமக்கு எது நம்மவனை புகழ்ந்துகிட்டே போ. உன் பிரபாகரனை பிடிக்காத, பிரபாகரன் என் தலைவன் பாடிக்கிட்டே இரு, அவன் மயங்கிடுவான், அவனால ஒண்ணும் பண்ண முடியாது. அப்ப நமக்கு இருக்கிற கடைசி நம் பாட்டன் தமிழ் பெரும் பாட்டன் பாரதியை நாம் புகழணும். ஏன்? நம் பிறவி கடமை. தமிழ் மண்ணில் தமிழ் மகனாக பிறந்த ஒவ்வொரு பிள்ளைக்குமான பிறவி கடமை பாரதியை பாடுவது. பாரதியை எங்க வேணாலும் போய் பாடலாம். என் தம்பி கேட்டால, அப்ப பாகிஸ்தானுக்கு, அப்ப பாகிஸ்தானுக்கு போக சொல்ற, அப்ப நீ RSS கேட்டால, அது மாதிரி ஒரு இதுக்கு சொன்ன எந்த நாட்டிலும் போய் பாடுவேன் பாரதியை பாடுறதுனா, எங்கேயும் பாடுவேன். உண்மையிலே உங்களுக்கு செய்தி தெரியுமா, விஜிலுங்கிற அமைப்பு RSS பின்பலம் கொண்டது கிண்டதெல்லாம் எனக்கு தெரியாது. அந்த ஆராய்ச்சி அவன் தான் பண்ணுவான். நான் ஒரு இலக்கிய அமைப்பு விஜில்னு பாரதியை பத்தி பேசுறேன்னா பாரதியை பேசுறது எனக்கு பிடிக்கும். ஏன்னா எனக்கு பிடிக்கும், ஏன்னா நான் படிப்பிச்சவன். அப்படி இதே மார்க்சிய இயக்கங்களில் தாமியசா மேடைகளில் பாரதியை கடுமையாக புகழ்வார்கள். நான் ஐயா ஈவேராவை பற்றி பேசும்போது என்னை எச்சரித்தார்கள், அதிகமாக தோழர் ஈவேராவை பேசுகிறார் அப்படின்னு. இன்றைக்கு அவர்கள் பாரதியை விட்டுட்டு ஈவேராவை புகழ்கிறார்கள். நான் பாரதியை புகழ்ந்து தூக்கி கொண்டு போறேன். ஏன்? இது என் பிறவி கடமை. தமிழ் மகனாக, தமிழ் பால் குடித்த மகன் பாரதி என்கிற பாட்டனை நான் பேசலைன்னா என் பிறப்பு பிழையாயிரும். அதனால அந்த பேரறிஞனை பெருங்கவிஞனை போற்றுவதென்பது தமிழ் பிள்ளைகளின் பிறவி கடமை. நாம் போற்றுவோம். அதனால போட்டு இவன் அவன் சொல்றான் இவன் சொல்றான்னு நீ சொல்லாத. ஒண்ணுதான், தமிழை போற்றியவனுக்கு சிவனாக இரு, தமிழை தூற்றியவனுக்கு யமனாக இரு. அதனால என்ன சொல்றான்? தமிழை போற்றியவனுக்கு சிவனாக, தமிழை தூற்றியவருக்கு யமனாக நாம் இருக்கிறோம். இந்த கருத்தரங்கு என் பிள்ளைகள் சொன்னது போல எப்படி சொல்றது, ஒரு தொடக்கம், ஒரு முன்னோட்டம், ஒரு ட்ரெய்லர், ஒரு சாம்பிள் பீஸ். நீ அமைதியா இருந்தா நான் அமைதியா இருப்பேன். நான் என்ன ஆயுதம் எடுக்குங்கிறத நீ தான் முடிவு பண்ற. நீ கருத்தரங்கு, நான் கருத்தரங்கு. அவருக்கு ஏதோ பிரச்சனை நினைக்கிறேன். அப்ப என் தம்பிகள் சொன்ன மாதிரி நிறைய மிச்ச மீதி இருக்குது. பெரிய ஒரேதா இப்ப கையை அடக்கம் பண்ணி காலை அடக்கம் பண்ணி மண்டை இருக்கு. அதை ஜனவரி 3ஆம் தேதி மொத்தமா அடக்கம் பண்ணி முடிச்சிருவான். என்ன பெரியாருன்னு சொல்ல மாட்டீங்களா? தந்தைன்னு சொல்ல மாட்டியா? அதெல்லாம் சொல்ல மாட்டோம். எதுக்கு தந்தைன்னு சொல்லணும்? எதுக்கு தந்தைன்னு சொல்லணும்? எதுக்கு பெரியாருன்னு சொல்லணும்? நீ என் பாட்டனை செக்கிழுத்த செம்மல் கப்பல் ஓட்டிய தமிழன் வஉசி அப்படி சொல்லு. சிலம்பு செல்வன் ம.பொ.சி அப்படி சொல்லு. தமிழ் தென்றல் திருவிக்க அப்படி சொல்லு. தனித்தமிழ் அடிகளார் மறைமலை அடிகள் அப்படி சொல்லு. முத்தமிழ் காவலன் கியாப்பை விஸ்வநாத் அப்படி சொல்லு, அப்படி சொல்லு. பகுத்தறிவு பாட்டன் அயோத்திதாசன் அப்படி சொல்லு. திவான் பகதூர் சமூக சீர்திருத்த செம்மல் ரெட்டமலை சீனிவாசன் அப்படி ஏதாவது சொல்லு, அப்படி சொல்லு. பெருந்தலைவன் காமராஜ் அப்படி சொல்லு. தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர் அப்படி சொல்லு. நீ எங்களை அப்படி சொல்ற? ம.பொ.சி வஉசி பாசிமணி ஊசி வித்துக்கிட்டு இருக்க தொலைக்காட்சியில் உட்கார்ந்துக்கிட்டு இவரை மட்டும் தந்தை பெரியார் தந்தை பெரியார். அப்ப நாங்கெல்லாம் என் தலைவன் எப்படி சொல்ற? திருப்பிரபாகரன் திருப்பிரபாகரன் குறிச்சு வச்சிருக்காண்டா. எனவே திருப்போட்டவன் திரி காலத்தை திரி விட்டு ராஸ்கல் சொல்றா மேதகு. ஏண்டா கண்ட கண்ட நடிகை பயில தலைவர் தலைவர் கூப்பிட்டு அலையிற? என் இனத்தில் தோன்றாமல் தோன்ற முடியாத அளவிற்கு தோன்றிய என் தலைவன் பிரபாகரனை தலைவர் பிரபாகரன் சொல்லு, இல்ல மேதகு வே பிரபாகரன் சொல்லு. அதை விட திரு பிரபாகரன் அவர்கள், திரு பிரபாகரன் அவர்கள் என்னடா உன் வீட்டுல வேலைக்கு ஏதோ விண்ணப்பம் போட்ட மாதிரி பேசிட்டு அவரை எப்படி இருக்கு? அதெல்லாம் கேட்கும்போது எப்படி வலிக்கும் பண்ண அதை பார்க்கும்போது எனக்கு எப்படி இருந்திருக்கேன். இதுக்காவது நம்ம வெல்லணும்டா, இவங்களை ஒழிக்கிறதுக்காவது நம்ம வெல்லணும்டா. நீ சொல்லு, எங்கள் தாத்தாவை சொல்லும் போது இப்படி சொல்லு, தெய்வ திருமகன் பெருந்தலைவர் அப்படி சொல்லு, நேர்மை நேர் வடிவம் கக்கன் அப்படி சொல்லு, அப்படி சொல்லு. நாங்கள் வந்து ஐயா பெரியார் அப்படி சொல்றோம். இல்லைன்னா ஐயா ஈவேரா தான். நீ ம.பொ.சி வஉசினா ஈவேரா அப்படின்னு போட வேண்டியதை நாங்களும் போடுவோம். அதனால மாண்புமிக்க திராவிட திருவாளர்களுக்கு இதோட இந்த ஆட்டத்தை நிறுத்திக் கொள்கிறோம். அடுத்த ஆட்டம் அவர்கள் எப்படி ஆடுகிறார்கள் என்பதை பார்த்து அதற்கு ஏற்ப ஒரு ஒரு இது ஒரு இது ஒரு இது சிறியவர்கள் அணி, இன்னும் பெரியவர்கள் அணி இருக்கிறது. பிரபாகரன் என்ற பெரும் மரபனின் ஒத்த தோட்டா, எத்தனை தோட்டாக்களை வச்சிருக்கு பாத்துக்க. இதெல்லாம் சும்மா சும்மா ஒரு பொட்டு வெடி மாதிரி வெடிச்சிருக்காங்க. விட்டோம்னு வச்சுக்கிற பீரங்கியா வெடிப்பான். பாத்துக்க, பார்த்து நீ இப்ப எங்களை என் பிள்ளைய மாதிரி கருத்தாதுன்னு பேசுவியா? என்னை திட்டுவ, பாரதியை திட்டுவ. அவனை அதிகபட்சமா பார்ப்பான்பா. நாங்க அதனாலே அவன் பார்ப்போம், ஒரு தடவை நல்லா பார்ப்போம்.